திருச்சிற்றம்பலம். உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் ஜோதிட பிரியர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் மோகன்ராஜ் அவர்களுடைய பணிவான வணக்கங்களை ஸ்ரீ ராகவேந்திர குடும்ப ஜோதிடம் யூடியூப் சேனல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காணொளியாக சனிப்பெயர்ச்சி யாரை பாதிக்கும் யாரை பாதிக்காது என்ற ஒரு வினாவிற்கு விடைகாணும் பொருட்டு இக்காணொளி அமைந்திருக்கிறது. நவ கிரகங்களிலே ஒரு ராசி கட்டத்தில் அதிக காலம் சஞ்சாரம் செய்யக்கூடிய கிரகம் சனி. ஒரு ராசி கட்டத்தில் குறைந்தபட்சம் 2.5 ஆண்டுகள் சஞ்சாரம் செய்கிறார். சூரியனை இவர் சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு 30 ஆண்டுகள். சூரியனுடைய ஒளியை உள்வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இந்த சனிக்கு மிக மிக குறைவாக இருப்பதனால் சனியை முதன்மையான பாவகிரகமாக நாம் வைத்திருக்கிறோம். எந்த ஒரு கிரகம் சூரியனுடைய ஒளிக்கற்றையை உள்வாங்கி மிகவும் எளிமையாக பிரதிபலிக்கிறதோ அந்த கிரகங்கள் சுபகிரகங்கள் என்றும், சூரியனுடைய ஒளிக்கற்றையை உள்வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை குறைவாக இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு பாவகிரகங்கள் என்றும் ஜோதிட சாஸ்திரம் பெயர்களை வழங்கி இருக்கிறது. அந்த வகையிலே சூரியனுடைய ஒளிக்கற்றையை உள்வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மையிலே சனி மிகவும் கடைநிலையில் இருப்பதனால் இவர் பாவகிரகங்கள் வரிசையிலே முதன்மையான இடத்தை வகிக்கிறார். மேலும் ஒருவருடைய வாழ்க்கையிலேயே பலவிதமான மாற்றங்களை செய்யக்கூடியவர் இந்த சனிதான். இவர்தான் ஆயுள் காரகன் என்று அழைக்கப்படுகிறார். இவரை அடிப்படையாக வைத்துதான் ஆயுள் தீர்மானிக்கப்படுகிறது. ஆகவே இந்த சனிப்பெயர்ச்சி என்பது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. அந்த வகையிலே தற்சமயம் 29/3/2025 அன்று சனி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். அடுத்து இருக்கக்கூடிய 2.5 ஆண்டுகளுக்கு சனி மீனராசியிலிருந்து பலன்களை வழங்க கடமைப்பட்டவர். அவரவருடைய ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து. பொதுவாக சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி போன்ற முக்கிய பெயர்ச்சிகள் அனைத்தும் ராசியை அடிப்படையாக கொண்டே நாம் கணக்கிட்டு பலன்களை வழங்குகிறோம். ஆனால் அது லக்னத்திற்கும் பார்க்கப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ராசி என்பது சந்திரன் இருக்கும் இடமே ராசியாக அமையும். அந்த சந்திரன் ஏறி இருக்கக்கூடிய நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துடைய அதிபதியே அந்த ஜாதகரின் தொடக்க கால தசாநாதனாக விளங்குவார். அப்படி தசாநாதனுக்கு கட்டுப்பட்டுதான் புத்திநாதன் செயல்படுவார். புத்திநாதனுக்கு கட்டுப்பட்டுதான் கோச்சாரம் என்று சொல்லப்படக்கூடிய சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி போன்றவைகள் நடக்கும். லக்னத்திற்கு யோகாதிபதிகளுடைய தசாபுத்திகள் நடக்கின்ற பொழுது கோச்சார அடிப்படையிலே நடக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி பாதிப்பை ஏற்படுத்தாது. அதாவது லக்னத்திற்கு 5ஆம் வீட்டு அதிபதியுடைய தசா அல்லது புத்தி, அல்லது லக்னத்திற்கு 9வது வீட்டினுடைய அதிபதியுடைய தசா அல்லது புத்தி அந்த ஜாதகருக்கு நடக்குமேயானால் இந்த கோச்சார சனிப்பெயர்ச்சி என்பது பெரிய அளவுக்கு பாதிப்பை வழங்காது. மேலும் ஒருவரை தசாநாதன் கைப்பிடித்து அழைத்து செல்கிறான், அதற்கு கட்டுப்பட்டு புத்திநாதன் பின்தொடர்ந்து செல்வான். அந்த புத்திநாதன் தான் நமக்கு ஏற்றத்தாழ்வுகளை வழங்கக்கூடியவன். காரணம், நம்முடைய மனநிலையிலே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவன், வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவன் புத்திநாதன். ஆகவே புத்திதான் ஒரு மனிதனுக்கு மாற்றங்களை தரவல்லது. ஒரு கிரகம் எவ்வாறு பலனை வழங்குகிறது எனில், ஒரு கிரகம் தான் இருக்கும் வீட்டினுடைய பலனை அந்த கிரகம்தான் வழங்க வேண்டும். அதன் பிறகு அந்த கிரகம் எந்த வீட்டை பார்க்கிறதோ அந்த வீட்டினுடைய பலனையும் அந்த கிரகம்தான் வழங்க வேண்டும். அதன் பிறகு தன்னுடைய சொந்த வீட்டினுடைய ஆதிபத்திய பலனையும் அந்த ஒரு குறிப்பிட்ட கிரகமே வழங்க வேண்டும். இதற்கு கோச்சார அடிப்படையில் நிகழக்கூடிய கிரகங்களுடைய கோச்சார பெயர்ச்சி என்பது துணை செய்யும். அந்த வகையிலே ஒருவருக்கு பலன்கள் எவ்வாறு வழங்கப்படுகிறது எனில், தசா, புத்தி, அந்தரம் மற்றும் கோச்சாரம் இந்த நான்கும் சேர்ந்துதான் ஒருவருக்கு பலனை வழங்கும்.
சனிப்பெயர்ச்சி யாரை பாதிக்காது எனில், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சந்திரன் எந்த வகையிலாவது குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெற்றிருந்தால் சனிப்பெயர்ச்சியினால் பாதிப்பு நேராது. அதாவது சந்திரனோடு குரு இணைவோ அல்லது சந்திரனோடு சுக்கிரனுடைய இணைவோ உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்குமானால் இந்த சனிப்பெயர்ச்சியினால் பாதிப்பு ஏற்படாது. மற்றும் குருவுடைய பார்வையில் சந்திரன் இருந்தாலோ அல்லது சுக்கிரனுடைய பார்வையில் சந்திரன் இருந்தாலோ இந்த சனிப்பெயர்ச்சியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சந்திர பகவான் கொடிய பாவிகளின் தொடர்புகளை பெற்றிருந்தால், அதாவது ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் இவர்களின் பார்வையோ அல்லது இவர்களுடைய இணைவோ சந்திரனுக்கு இருந்தால் சனிப்பெயர்ச்சி ஆதிபத்திய அடிப்படையில் பாதிப்புகளை வழங்கும். அதாவது மீனம் என்பது உங்களுடைய லக்னம் அல்லது ராசிக்கு எத்தனாவது வீடாக அமைகிறது என்பதை பொறுத்து இந்த சனிப்பெயர்ச்சியானது உங்களுக்கு பலன்களை வழங்கும். மேலும் இந்த சனி பார்க்கக்கூடிய மூன்று பார்வைகள், மூன்றாவது பார்வை, ஏழாவது பார்வை, பத்தாவது பார்வை. அதாவது மூன்றாவது பார்வையாக ரிஷப வீட்டை பார்க்கிறார், ஏழாவது பார்வையாக கன்னி வீட்டை பார்க்கிறார், பத்தாவது பார்வையாக தனுசு வீட்டை பார்க்கிறார். இந்த மூன்று வீடுகளும் உங்களுடைய லக்னம் மற்றும் ராசிக்கு எத்தனாவது வீடுகளாக அமைகிறது மற்றும் சனி இருக்கக்கூடிய மீன ராசி என்பது உங்களுடைய லக்னம் மற்றும் ராசிக்கு எத்தனாவது வீடாக அமைகிறது என்பதை பொறுத்து இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு பலன்களை வழங்கும் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.